வாங்க, இப்போ நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு WEIGHT LOSS biryani பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். வந்து நான் வந்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு நம்ம தண்ணி வந்து அஞ்சு கிளாஸ் அளவு வச்சுக்கலாம். வந்து நம்ம கொள்ளு வேக வச்சுருக்கோம். அந்த கொள்ளு தண்ணி வந்து நான் ஒரு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். வந்து நான் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். வந்து நான் கை ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் கொள்ளு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். வந்து வந்து கழுவி நான் அரை ஹவர் ஊற வச்சுருக்கேன். அரிசியை சேர்த்துக்கலாம். நான் நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பழமான தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நம்ம தாளித்து செய்கிற பிரியாணியை விட இந்த மாதிரி பச்சையாக போட்டு செய்யும்போது டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்மளுடைய பிரியாணியே சூப்பராக ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இந்த பிரியாணியில் எந்த ஒரு மசாலா ஐட்டமும் நம்ம சேர்க்கலை. ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். தனியா, சீரகம், மிளகு, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம எந்த ஒரு மசாலா ஐட்டமும் இதில் சேர்க்கல. இந்த கொள்ளுனுடைய கலருமே சூப்பராக இருக்கும். இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை கொஞ்சோண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் மேலே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு கொதிக்குது. நம்ம இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வைக்கலாம். ரெண்டு விசில் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நம்மளுடைய WEIGHT LOSS கொள்ளு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.